Astro Nivarthi வேத ஜோதிடத்தின் புதிய பரிணாமம். நவதாரா பதிப்பு தின பலன்களுக்காக நாங்கள் ஐந்து மொழிகளில் எங்களது செயலியை வழங்குகிறோம். உங்களின் தின பலன்களை எங்களின் நவதாரா பதிப்பின் மூலம் தெரிந்து கொள்ளலாம். இப்பொழுது நவதாரா பதிப்பின் ஆக்டிவேஷனை பற்றி பார்க்கலாம். படி ஒன்று, ஆஸ்ட்ரோ நிவர்த்தி செயலியை திறக்கவும், பின் ஜாதகம் பொத்தானை அழுத்தவும். தமிழ், ஆங்கிலம், ஹிந்தி, மலையாளம், கன்னடம் உங்களின் விருப்பமான மொழியை தேர்ந்தெடுத்துக் கொள்ளவும். படி இரண்டு, உங்களின் நவதாரா மூன்று மாதம் அல்லது ஒரு வருட திட்டத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளவும். படி மூன்று, உங்களின் திட்டத்திற்கான கீயை கொடுக்கப்பட்ட எண்ணுக்கு பகிரவும். படி நான்கு, உங்களின் சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட்டை செலுத்திவிட்டு அதற்கான ரசீதையும் உங்களுக்கான கீயையும் கொடுக்கப்பட்ட எண்ணிற்கு அனுப்பவும். படி ஐந்து, உங்களின் தேர்ந்தெடுக்கப்பட்ட திட்டத்திற்கான அன்லாக் கீயை நீங்கள் பெறுவீர்கள். படி ஆறு, பெறப்பட்ட அன்லாக் கீயினை அன்லாக் கட்டத்தினுள்ளிட்டு அன்லாக் பொத்தானை அழுத்தவும். வாழ்த்துக்கள், உங்களின் நவதாரா திட்டம் வெற்றிகரமாக ஆக்டிவேட் செய்யப்பட்டது. இதில் உங்களின் இன்றைய நாள் பலன், நன்மை தீமைகளை பலன் மற்றும் குறிப்பிட்ட பச்சை, ஆரஞ்சு, சிகப்பு கலரின் மூலம் அறியலாம்.